தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவருமான சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டு தினமும் பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், தர்பூசணி, நீர் மோர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகிறது. கோடை வெயிலில் தவித்து வரும் பொதுமக்களுக்கு மாநகராட்சி பகுதிகளில் நீர் மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்ட பல வகைகளை தினமும் வழங்க தூத்துக்குடி திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமாகிய கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் உத்தரவிட்டிருந்தனர். இதன்படி தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் திமுகவினர் நீர் மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர் வழங்கி வருகின்றனர். தூத்துக்குடி சண்முகபுரம் பகுதி திமுக சார்பில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார் ஏற்பாட்டின் பேரில் தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இந்த நீர்மோர் பந்தலை கடந்த ஒன்பதாம் தேதி தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவனும் வணக்கத்திற்குரிய மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, குளிர்பானங்கள், நீர் மோர் உள்ளிட்டவை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் தினமும் பொதுமக்களுக்கு தர்பூசணி, குளிர்பானங்கள், நீர் மோர் உள்ளிட்டவை வழங்கி வருகிறார். கடந்த பதினாறாம் தேதி தூத்துக்குடி பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் சித்திரை தேரோட்டம் விழாவில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தர்பூசணி, குளிர்பானங்கள், சர்பத், நீர் மோர் உள்ளிட்ட குளிர்பானங்கள். இதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக சிவன் கோவில் தேரடியில் அப்பகுதியில் செல்லும் பொதுமக்களுக்கு சுகாதார குழு தலைவர் எஸ் ரோஸ் சுரேஷ்குமார் தலைமையில் மத்திய பாகம் காவல் ஆய்வாளர் ஜெயப்பிரகாஷ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தர்பூசணி மற்றும் நீர்மோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட பிரதிநிதி சக்திவேல், வட்டச் செயலாளர்கள் கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூரியகாந்த், ராஜா சுரேஷ்குமார், சீலன் சுருதி, பெப்பின் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.